இன்றைக்கி மருத்துவ குணம் வாய்ந்த சங்குப்பூவில் கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறீங்க. இந்த மருத்துவ குணம் வாய்ந்த இந்த சங்குப்பூ வந்து நீல கலரில் இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் சுகருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுற ஒரு விஷயம். இது வந்து டீயாம் போட்டு குடிச்சிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நீங்கள் இட்லிலேயும் ஊற்றி நம்ம பண்ணலாம். இப்போ கொழுக்கட்டையை பச்சரிசியில் நான் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இது ஒயிட்டு மாவு போட்டோம்னா மட்டும்தான் நம்ம இந்த கலர்ஃபுல் ஃபுல்லாகவே தெரியும். அதுக்காகவே நான் ஒயிட் மாவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். சிறுதானிய மாவுலேயும் பண்ணிக்கலாங்க. பச்சரிசி நான் வந்து கொஞ்சம் பரபரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் நைஸாக வேணாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சங்குப்பூ நல்லா கொதிக்க வச்சு எடுத்து நீங்கள் ஆற வச்சு நீங்கள் உள்ளே ஊற்றி பிசைஞ்சுக்குங்க. அந்த பக்கம் அடுப்பில் வந்து நான் கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு, பச்சை மிளகா, கருகாப்பிலை, தேங்காய், பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டு வணக்கி கொட்டியிருக்கிறேன். நீங்கள் வெங்காயம் வேணாலும் வணக்கி கொட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பில் வந்து இட்லி சட்டியில் நான் அந்த சும்மா அது சேப்புக்காக அப்படி வைக்கிறேனுங்க. கையிலையும் சிறு சிறுசாக வச்சுக்கலாம். ஒரே மாதிரி வரட்டுங்கிறதுக்காக அப்படி வச்சேன். ரொம்ப சுவையாக இருக்குது. ரொம்ப மருத்துவ குணமாக இந்த சங்குப்பூ கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.